அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட் அருமையான தென்னந்தோப்பு, நல்ல காய்ப்பில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வயசு இருக்குங்க. விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல தண்ணீர் வசதியுள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. மரங்கள் எல்லாமே நல்லா பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் அதிகமாக வரக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தண்ணி வசதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ரெண்டு போர் இருக்குங்க. ஐம்பது அடி ஆழமுள்ள கிணறுங்க. அதுக்கு வந்து free E B service, drip irrigation எல்லாமே வந்துருங்க. உள்ளே வந்து சின்ன ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. கூடவே தேனீ வளர்ப்பு பண்ணிகிட்ருக்காங்க. தேன் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மூலமாகவும் ஒரு வருமானம் வருதுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நானூறு அடி வருங்க. டோட்டல் அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட்டுமே கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து காம்பவுண்ட் வால், கேட்டெல்லாம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. நம்ம நெகோசியேட் பண்ணிக்கலாங்க. இந்த பூமி நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதே மாதிரி தொடர்ந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் ரெகுலராக வருங்க. Thank you.